போராட்டம் ஒன்றாலே முன்னேறும் மக்கள் கூட்டமே. போராட்டம் இல்லாமல் வராது மண்ணில் மாற்றமே. போராட்டம் ஒன்றாலே உண்டானதிங்கு யாவுமே. போராட்டம் செய்யாமல் போகாது வந்த சோகமே.
ஆதி நாளில் யாரும் ஏழை இல்லை, ஆளும் வர்க்கம் மோசமே. கொடியேந்தும் கைகள் கூட்டு சேர்ந்து நிற்க ஏதும் இல்லை வாட்டமே.
தமிழ்நாட்டு மக்களுடைய மனம் புண்படுகின்ற வகையில், தமிழ்நாட்டினுடைய மக்களை அவமதிக்கின்ற வகையில் சட்ட விதிகளை புறந்தள்ளி ஒவ்வொரு ஆண்டும் அவர் தொடர்ந்து ஆளுநர் உரையை புறக்கணித்து வருகிறார். அவருக்கு தகுந்தாற்போல் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் உரை மாற்றியமைக்கப்பட்டு வாசிக்கப்பட்டு பல்வேறு விமர்சனங்களுக்கு உட்பட்டு வருகின்றார். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய்மொழி தமிழை போற்றி வணங்குகின்ற வாழ்த்துகின்ற தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவமரியாதை செய்த ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களே, திரும்பிப்போ திரும்பிப்போ என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு கழக தலைவர், தன்னிகரில்லாத தலைவர், தமிழ் சமுதாயத்தினுடைய எழுச்சி நாயகன் நம்முடைய தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பாசிச வெறி பிடித்த பாஜக அரசினுடைய எடுபிடியாக, கைகூலியாக தமிழ்நாட்டு மக்களுடைய மாண்பை சீர்குலைக்கின்ற ஆர்.என். ரவியை திரும்பி போக சொல்லியும் கண்டித்தும் மாபெரும் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நம்முடைய கழகத் தலைவருடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வெளியேறு, வெளியேறு. தமிழர்களின் எதிரியே, RSS ரவியே, எடப்பாடி அவமானம், எடப்பாடி அவமானம். வேஸ்ட், வேஸ்ட். ஆளுநர் வேஸ்ட். ஆளுநர் பதவியே வேஸ்ட்.
போராட்டம்.